இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொலி, லாஃப்ரடைஸ் காட்சிகள், பாகம் 15. 1904ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதி லாசலேட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட தனது செய்தியை நம் தேவ அன்னை Mary ஜூலிக்கு நினைவூட்டியதின் தொடர்ச்சியை காண்போம். குருக்கள் அனைத்து ஆன்மாக்களையும் முற்றிலும் வெறுமையில் கண்மூடித்தனமாக வழி நடத்துகின்றனர். ஆன்மாக்களின் ரட்சிப்பை அவர்கள் மிகச் சிறிய அளவிலேயே கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் ஓய்வு, நல்ல உணவு மற்றும் நல்ல வாழ்க்கையை மட்டுமே விரும்புகிறார்கள். என் அன்பான பாதிக்கப்பட்ட குருக்களே, உண்மையானவர்கள் உண்மையிலேயே சிலரே. ஊழல் செய்தவர்கள் புனித நியாய சபையை அலட்சியத்துடன் நேசிக்கிறார்கள். அவர்கள் இந்த செயலை செய்ய நிர்பந்திக்கப்படுவதால், அதாவது திருப்பலி நிறைவேற்றுவது, அவர்கள் பலிபீடத்தின் மேல் நடந்து செல்கிறார்கள். ஆனால் இனி அவ்வாறு செய்ய வேண்டியதில்லை என்ற நிலை வரும்போதும் ஆன்மாக்களின் மன்னிப்புக்காக அவர்கள் உழைக்க வேண்டும் என்பதிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படும் போதும் அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை நீங்கள் விரைவில் காண்பீர்கள். என்ன வீணான வார்த்தைகள்! பரலோகம் மிகவும் விரும்பத்தகாத என்ன உரையாடல்கள்! அன்றைய நாளில், அதாவது தண்டனை நாளில், குருக்கள் எப்படி இருப்பார்கள்? அந்த பயங்கரமான மற்றும் மறக்க முடியாத நாட்களில் அவர்கள் என்னவாக இருப்பார்கள்? பரிசுத்த மலையில், அதாவது லாசலேட்டில் என்னால் கொடுக்கப்பட்ட ரகசியங்களை பற்றி நான் உன்னிடம் மீண்டும் கூறவில்லை. இவையாவும் நம் தேவ அன்னை 4 ஆகஸ்ட் 1904 அன்று Mary ஜூலியிடம் கூறியது. நான் பிரார்த்தனை செய்தேன், அழுதேன், துன்பப்பட்டேன். அவர்களை எச்சரிக்க நான் பூமிக்கு வந்தேன். அவர்கள் தவம் செய்தால் மீட்பு கிடைக்கும் என்று நான் அவர்களுக்கு உறுதியளித்தேன். நான் குருக்களுக்கு அபாயகரமான அழிவுகளை அறிவித்தேன். புயலில், அதாவது பிரச்சனையில் அவர்கள் பலவீனமடைந்தால் எனது எச்சரிக்கைகளை பெறுமாறு நான் அவர்களிடம் கூறினேன். நான் பிரான்ஸை பற்றி அழுதேன். சிலுவை பாதையின் வழியை காட்டினேன். நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்த நான் லூட்ஸில் நீரூற்றை திறந்தேன். அதை காப்பாற்றுவதாக உறுதியளித்து எனது மக்களுக்கு நான் ஆறுதல் கூறினேன். இது குற்றவாளிகளை தொடவில்லை. அவர்கள் தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுடைய தண்டனை நெருங்கிவிட்டது.
இது நம் தேவ அன்னையால் 29 நவம்பர் 1877 அன்று Mary ஜூலியிடம் கூறப்பட்டது. இருந்த போதிலும் மக்களுக்கு இரண்டாவது முறையாக எச்சரிக்க, முன்பு போலவே மிகப்பெரிய தண்டனைகள் வரும் என்று எச்சரிக்க இந்த பழைய காட்சியின் தளமான லாசலேட் ஃபலாவாக்ஸின் அருகே நம் தேவ அன்னை மீண்டும் தோன்றுவார் என்று Mary ஜூலிக்கு கூறப்பட்டது. நம் ஆண்டவரின் தாய் தனது இதயத்தின் அன்பால் நகர்த்தப்பட்டு பூமிக்கு வருவார். அளவிட முடியாத வகையில் தனது மக்களுக்கு தோன்றுவார். தேவ அன்னை லாசலேட்டை சுற்றியுள்ள மலைகளில் பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தனது வருகையை புதுப்பிப்பார். ஒரு வெள்ளை மேகத்தின் மீது ரோஜா மாலையால் சூழப்பட்டு வருவார்கள் என்றும் கூறப்பட்டது. இதேபோல் ஒரு டஜன் பார்வையாளர்களுக்கு மற்றொரு எச்சரிக்கையை வழங்க நம் தேவ அன்னை வடக்கு பிரான்சில் தோன்றுவார் என்றும் Mary ஜூலிக்கு கூறப்பட்டது. பிரான்சின் வடக்கில் நம் தேவ அன்னை துக்கத்தின் அறிகுறிகளுடன் வருவார். மேலும் ஒரு டஜன் மக்களால் கேட்கப்படும் மூன்று விஷயங்களை மட்டுமே கொடுப்பார் என்றும் கூறப்பட்டது. அது பிரிட்டனி தவிர அனைத்து நிலமும் உயிரற்ற கல்லறையாக மட்டுமே இருக்கும். நரகமே இதற்கு முன்பு ஒருபோதும் இவ்வளவு கொடூரமானவற்றை கண்டுபிடிக்காத துன்புறுத்தல்களை திருச்சபை அனுபவிக்கும். மையம், அதாவது பாரிஸ், இரத்தத்தில் நனைந்த நிலமாக மாறும். தனது குற்றங்களின் காரணமாக பரலோகம் சபித்த மனிதர்கள் கடைசியாக மூழ்கி விடுவார்கள். 1901 செப்டம்பரில் நம் தேவ அன்னை லாசலேட்டில் தனது தோற்றத்தின் 55வது ஆண்டு விழா நேரத்தின் போது மீண்டும் தோன்றினார். அதே மாதம் 29ஆம் தேதி தோன்றி பின்வரும் செய்தியை கூறினார். கிட்டத்தட்ட வார்த்தைக்கு வார்த்தை ஆழ்ந்த சோகத்துடன் அவர் புனித மலையில், அதாவது லாசலேட்டில் கொடுத்த எச்சரிக்கைகள் கவனிக்கப்படவில்லை என்றும் அப்போது முன்னறிவிக்கப்பட்ட தீமைகள் இப்போது நடக்க உள்ளன என்றும் கூறினார். இந்த இரண்டு காட்சியின் செய்திகளை குழப்பிக்கொள்ள வேண்டாம். என் குழந்தைகளே, மனம் மாறினால் நற்செய்தியும் மனம் மாறாவிட்டால் சோகமான செய்தியையும் கொண்டு வர விரும்பிய அந்த நாளில், அதாவது 19 செப்டம்பர் 1846 அன்று நான் சிந்திய கண்ணீரின் தடயத்தை என் கண்கள் இன்றும், அதாவது 29 செப்டம்பர் 1901 அன்று கொண்டுள்ளன. நான் வெளிப்படுத்தியதை அவர்கள் கவனிக்கவில்லை. இப்போது நான் கூறிய பெரிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் நேரம் வந்துவிட்டது.
அந்த செய்தியை திருச்சபையின் அதிகாரிகள் வெறுக்கிறார்கள். அவர்கள் ஒளியை விரும்பவில்லை. இதற்கெல்லாம் நான் நிறைய துன்பங்களை அனுபவித்திருக்கிறேன். இந்த நேரத்தில் வலி என் இதயத்தை ஒடுக்குகிறது. இப்போது மிகவும் வேதனையான வாழ் என்னவென்றால், தயாரிக்கப்பட்ட மற்றும் தயாரிக்கப்பட்டு வரும் ஏற்பாடுகளை பார்ப்பதுதான். பரிசுத்த திருச்சபையை வழிநடத்தி நிர்வகிக்கும் புனித பிணைப்பிலிருந்து குருக்கள் தங்களை விலக்கிக் கொள்வதை பார்ப்பது எவ்வளவு வேதனையானது. என் குழந்தைகளே, நான் என் எச்சரிக்கைகளை அச்சுறுத்தப்பட்ட உலகிற்கு புனித மலையான லாசலேட்டுக்கு கொண்டு வந்த நாள் எனக்கு நினைவிருக்கிறது. என் வார்த்தைகள் கடுமையான வரவேற்பை பெற்றதை நான் நினைவில் கொள்கிறேன். அனைவராலும் அல்ல, ஆனால் பலரால். என் குழந்தைகளின் ஆன்மா, இதயம் மற்றும் ஆவிகளுக்கு மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆழமான ஊடுருவலுடனும் அவற்றை தெரிவித்து இருக்க வேண்டியவர்கள் அவற்றை கவனிக்கவில்லை. அவர்கள் அதை வெறுத்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் நம்பிக்கையை மறுத்தனர். மனசாட்சியின் ஆழத்தில் எல்லாவற்றையும் பார்க்கும் என் தெய்வீக மகன் என் செய்திகளை அவமதிப்பதை கண்டவர் என் குழந்தைகளுக்கு என் வார்த்தையை ஒரு பிரகாசமான ஒளி, உண்மை மற்றும் நீதி என்று தெரிவிக்க மறுத்த அனைவருக்கும் பரலோகத்தில் ஓரளவு தீவிரமான ஏற்பாடுகளை செய்தார். பூமிக்கு வரவிருப்பதை நான் காணும்போது என் கண்ணீர் மீண்டும் பாய்கிறது. பொய்யான அப்போஸ்தலர்கள் தேனொழுகும் வார்த்தைகள் மற்றும் தவறான வாக்குறுதிகளின் தோற்றத்தில் பொய் சொல்கிறார்கள். புயலிலிருந்தும் இரத்தத்தின் ஆபத்திலிருந்தும் தங்கள் உயிரை காப்பாற்ற என் அன்பான குழந்தைகளை கேட்டுக்கொள்கிறார்கள். என் தெய்வீக மகனின் எதிரிகளைத் தவிர வேறு யாரும் இல்லாத இந்த மனிதர்களின் நிழலிலிருந்து ஓடிப்போங்கள் என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன். இந்த மகத்தான துக்கத்தை நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன். புனித தேவாலயத்தின் தலைமையில் சில குருக்களை பார்க்கிறேன். இதை சொல்லும்போது நம் தேவ அன்னை நடுங்குகிறார்கள். இந்த சரி செய்ய முடியாத சீற்றத்தை நான் காணும்போது அதன் கொடிய உதாரணம் என் அன்பான மக்களுக்கு பேரழிவாக இருக்கும். இந்த பிணைப்பு உடைவதை நான் காணும்போது என் துக்கம் மகத்தானது. பரலோகம் மிகவும் எரிச்சலடைகிறது. பல ஆத்மாக்களின் இழப்பை ஏற்படுத்தும் பலவீனமான குருக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பல ஆத்மாக்களின் இழப்பை ஏற்படுத்தும் பலவீனமான குருக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பல ஆத்மாக்களின் இழப்பை ஏற்படுத்தும் பலவீனமான குருக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள்.
என் தெய்வீக மகனின் குருக்களில் பலருக்கு எதிரிகள் தங்கள் வாக்குறுதிகளை வழங்குவதை நான் காணும்போது, அந்த ஆன்மாக்கள் தங்களை படுகுழியின் அடிப்பகுதிக்கு இறங்க அனுமதிப்பதை காணும்போது, நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். சர்வ வல்லமையுள்ள கடவுளின் தாயாக நான் ஆச்சரியப்படுகிறேன். அவரை அவமதிக்கும் மற்றும் கோபப்படுத்தும் தனது எதிரிகள் மீது தனது கோபத்தின் அடிகளை ஊற்ற என் மகன் உடனடியாக பரலோகத்தை திறக்கவில்லை என்பதைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். இது தேவ அன்னை 29 செப்டம்பர் 1901 அன்று கூறியது. Mary ஜூலிக்கு காட்சியில் இறுதி நாட்களில் பிரான்ஸ், இட்டலி, ஸ்பெயின், இங்கிலாந்து மற்றும் பல ஐரோப்பா தேசங்களில் என்னென்ன நடக்கும் என்று மிக துல்லியமான விவரங்கள் கொடுக்கப்பட்டன. அவை அனைத்தையும் கூறத் தொடங்கினால் வெகு மாதங்கள் எடுக்கும். ஆகவே உலகெங்கும், அதாவது உலக அனைத்திற்கும் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை பற்றி அறிவித்ததை பற்றி காணத் தொடங்குவோம். Mary ஜூலிக்கு மட்டுமின்றி பல புனிதர்களுக்கும் மிஸ்டிக்குகளுக்கும், அதாவது கடவுள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது, உலகெங்கும் தொடர்ந்து 2 இரவும் 3 பகலும் கரும் இருள் இருக்கும் என்று. Mary ஜூலிக்கு அறிவிக்கப்பட்டதில் அதற்கு முன்னோடியாக அனைவரும் மனம் மாறுவதற்கு வாய்ப்பாக முதலில் 2 நாட்கள் இருள் இருக்கும் என்பதாகும். அது 3 நாட்களைப் போல பயங்கரமானதாக இருக்காது என்று கூறப்பட்டுள்ளது. அந்த 2 நாட்களை கண்டாவது அனைவரும் மனம் மாற வேண்டும் என்று ஆண்டவரும் அன்னையும் விரும்புகிறார்கள். இந்த இருளுக்கு முன்பாக உலகில் உயிர் வாழும் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது தீர்ப்பு நாளில் ஆண்டவர் நம் ஆன்மாவை எவ்வாறு காண்பார் என்பதை நாம் அனைவரும் நம் உள்ளத்தில் உணருவோம். அதாவது நாம் பரலோகத்திற்கு செல்லுவோமா, உத்தரிக்கிற ஸ்தலத்திற்கு செல்வோமா அல்லது நரகத்திற்கு செல்வோமா என்பதை நம் கண்களால் நம் மனதால் உணர முடியும். நாம் செய்த அனைத்து பாவங்களும் சிறிது நேரத்தில் நம் கண்முன் வந்து போகும் என்பதாகும். அதன் விவரங்களை காணத் தொடங்குவோம். வரவிருக்கும் எச்சரிக்கை. அறிவிக்கப்பட்ட உலக தண்டனைக்கு முன்னதாக ஒரு எச்சரிக்கை நடக்கும். இந்த உலகம் முழுவதற்குமான தண்டனை இறுதியாக உலகெங்கிலும் நடக்கும் இராணுவ மோதலை முடிவுக்கு கொண்டு வரும்.
Mary ஜூலிக்கு அறிவிக்கப்பட்ட நடக்கவிருக்கும் எச்சரிக்கை மற்றும் சுமார் ஒரு வருடம் கழித்து வரும் உலகம் முழுவதற்குமான பெரும் தண்டனை கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு மற்றொரு காட்சியிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது வடக்கு ஸ்பெயினில் உள்ள காரபண்டால் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய கிராமத்தில் 4 சிறுமிகளுக்கு ஆசிர்வதிக்கப்பட்ட நம் தேவ அன்னை வெளிப்படுத்தினார். Mary ஜூலி கூற்றுப்படி நம் தேவ அன்னை 21 நவம்பர் 1882 அன்று கூறியது பின்வருமாறு: எது வர வேண்டுமோ அதற்காக காத்திருங்கள். ஒரு உள் துயரம் உலகிலுள்ள அனைவராலும் உள்ளத்தில் உணரப்படும். அது கடவுளின் உலக இறுதியில் நடக்கவிருக்கும் நீதியின் ஒரு முன்னோட்டமாகும். நம் தேவ அன்னையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 27 ஆகஸ்ட் 1878 அன்று Mary ஜூலிக்கு கூறியது பின்வருமாறு: என் குழந்தைகளே, இந்த கொடூரமான அடையாளங்கள் பூமிக்கு அனுப்பப்படுவதற்கு முன்பே அவர்கள் ஏற்கனவே தங்கள் இதயங்களில் என் நீதியின் விளைவுகளை உணர்வார்கள். எப்படியென்றால் அவர்கள் இதயம் அவர்களிடம் உணர்த்தும் நேரம் தொலைவில் இல்லை என்று. ஆனால் இவற்றிற்கு நடுவில் விசுவாசமுள்ளவர்களுக்கு அமைதியின் ஒரு அருள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் இதயத்தின் எச்சரிக்கைகளை புறக்கணிக்க மாட்டார்கள் மற்றும் தங்கள் வாழ்க்கையை அதற்கேற்ப மாற்றுவார்கள். இருளின் நாட்களை பற்றிய விவரங்களை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.